அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். இந்த காணொலி எதுக்கு அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் அக அமைதி தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு விருப்பத்தில் இருந்தீங்கனாலோ, அல்லது ஏன் கலந்து கொள்ளணும்னு ஒரு கேள்வி இருந்தாலோ, இல்லை தியானத்தை ஏன் கற்றுக்கணும்னு ஒரு கேள்வி இருந்தாலோ, இல்லை எப்படி கற்றுக்கிறது, அது எதுக்கு நமக்கு உதவுமா அப்படின்னு பல கேள்விகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்தாலோ, அல்லது இன்னொரு பக்கம் நான் ஏற்கனவே தியான பயிற்சி செய்துட்டு இருக்கேன், ஆனாலும் எனக்கு வந்து அதில் ஒரு தெளிவோ இல்லை வந்து அதில் ஒரு திருப்தியோ இல்லை எனக்கு ஒரு அக அமைதியோ கிடைப்பது வந்து மிக சவாலான விஷயமா இருக்குது அப்படின்னு இருந்தாலோ, இல்லை அதில் பல கேள்விகள் உங்களுக்கு இருந்தாலோ, நிச்சயமாக இந்த காணொலி வந்து உதவிகரமாக இருக்கும். இது தவிர இயல்பாக தங்களோட வாழ்க்கையில் போயிட்டு இருக்கவங்க அவங்களுக்கு பல்வேறு சவால்கள் நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஒரு சாதாரண பயத்திலிருந்து ஒரு நம்பிக்கை இல்லாத நிலையில் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை தேவைப்படாமல் கோவப்படுறதா இருக்கட்டும், அச்ச உணர்வாக இருக்கட்டும், இல்லை வந்து உறவுகளில் எப்பயும் ஒரு மனக்கசப்பான நிலையாக இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை வாழ்க்கை மேலேயே ஒரு வெறுப்பான சூழ்நிலையாக இருக்கட்டும், இது மாதிரி பல்வேறு சவால்களை ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் போய் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம். அதை விட மிக எளிமையாக சொல்லணும்னா, தூக்கம் இல்லாமல் எனக்கு என்ன பார்த்தாலும் மனக்குழப்பமாக இருக்குது, யாரை பார்த்தாலும் எரிச்சலாக வருது, இது மாதிரி பல்வேறு சவால்களை கடந்து வந்துக்கக்கூடிய மக்களாக இருக்கலாம். இப்படி பல்வேறு கேட்டகரி. ஒன்று ஏற்கனவே பயிற்சி செய்கிறவங்க அவங்களுக்கு அதுக்குள்ளே இருக்க கேள்விகள், இன்னொன்று பொதுவாகவே பயிற்சியை தேடிக்கிட்டு இருக்கவங்க இது மாதிரி தியான பயிற்சிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம்னு நினைக்கிறவங்க, இன்னொரு பக்கம் வந்து பொதுவாக எனக்கு இந்தந்த பிரச்சனைகளாக இருக்குது, அதில் ஏதாவது ஒரு விஷயத்து மூலமாக நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த அறிமுக காணொலி ஒரு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். இதற்கு வந்து நம்ம சில ஆண்டுகள் முன்னாடி போயிட்டு அப்படியே வருவோம். நான் வந்து ஒரு என்னுடைய பள்ளியெல்லாம் வந்து என்னுடைய ஊரில் தேனியில் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் கல்லூரி வந்து தியாகராஜ காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மதுரையில் முடிச்சுட்டு, ஓராண்டு வந்து டிஎன்இபியில் அப்ரண்டிஸ் ஒரு காலம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு 14 ஆண்டுகள் காற்றாலைத்துறையில் வேலை பார்த்துட்டு, அதன் பிறகு ஒரு 2 ஆண்டுகள் ஏஆர் ரஹ்மான் சார் இன்ஸ்டியூட்டில் வந்து சவுண்ட் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு, அதற்கப்புறம் இசை கற்றுக் கொடுத்துட்டு ப்ளஸ் மற்ற பயிற்சி வகுப்புகளும் கொடுத்துட்டே வரேன். இப்போ இதில் என்ன நடக்குது, இந்த பயணம் போயிட்டே இருக்குது. இசை பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம், அதுபோல் மற்ற பயிற்சி வகுப்பு நான் சொன்ன மாதிரி அறிவு அனுபவ பயிர்வு தான் என்னோட முக்கியமானது. அதனால் வேலை தேடுபவர்களுக்கு உதவுவது, அதே போல் ஏற்கனவே வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அந்த துறையில் மேலே நல்லா முன்னேறி போகிறதுக்கான வழிமுறைகளை காட்டுவது. அதே போல் இன்னொரு பக்கம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிறு தொழில் செய்வவங்க இல்லது பண முதலீடு அதிகமாக செய்ய முடியாமல் ஆனால் அவங்களோட வாழ்க்கையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொள்ளணும், சின்ன சின்ன டெக்னாலஜிஸ் எல்லாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு, அதே போல் ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதே மாதிரி டெக்னாலஜி எல்லாம் கற்றுக் கொடுக்குறது. நான் காற்றாலைத்துறையில் வேலை பார்த்ததுனால காற்றாலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பயிற்சிகள், இப்படி பல்வேறு பயிற்சிகள் போயிட்டே இருக்குது. இதில் தியானம் எப்போ உள்ளே வருது, நான் தனிப்பட்ட முறையில் பயிற்சி செய்து கொண்டு இருந்தாலும் கூட தியானம் எப்போ உள்ளே வருதுன்னா, அது கொரோனா பீரியடில் தான் இந்த பயிற்சியை நம்ம கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி அச்சம், பயம், அல்லது உயிர் பயம், அல்லது என்ன நடக்கும்னு நிலையில்லாத தன்மை, இது மாதிரி பல்வேறு உணர்வுகளுக்குள்ளே அப்போ நம்ம தாக்கத்துக்கு உள்ளாகிறோம். எப்போ? கொரோனா பீரியடில் எல்லா மக்களுமே. நான் யோசிக்கிறேன், என்ன விதமான இதை சொல்லலாம், எப்படி நம்பிக்கை கொடுக்குறது, பாசிட்டிவான ஒரு தாட்ஸ், மோட்டிவேஷனல் விஷயத்தை பேசினா போதுமா, இல்லை லாஜிக்கலாக அப்போ இருக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை சொல்கிறாங்களா அதை பயந்துக்கிட்ட போதுமா, இப்படி பல்வேறு விஷயங்களை செய்துக்கிட்டே இருந்தால் கூட ஆனால் அதுக்கு தீர்வுகளாக அது அமையலை. அந்த சமயத்தில் தான் நம்ம இந்த பயிற்சி வகுப்புகள் இணைய வழியில் துவங்கினோம். துவங்கி பயிற்சி கொடுத்து அந்த காலகட்டம் முடிஞ்சது. ஆனால் அதற்கப்புறம் திரும்ப அதுக்கப்புறமும் நான் தொடர்ந்து பயிற்சிகள் வேறு, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இத்தனை பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த காலகட்டத்தில எல்லாம் நான் மக்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கேன். அது ஒரு பள்ளி மாணவர் மாணவிகளாக இருந்து கல்லூரி மாணவ மாணவிகள் அல்லது ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இப்படி பல்வேறு துறைகளில் இருப்பவங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குது, எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அது எப்படி கிடைக்குதுன்னா இத்தனை பயிற்சிகளும் நடத்துவதனால கிடைக்குது. இப்போ அவங்ககிட்ட பூரா நான் கண்டுக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏறக்குறைய மனதில் அமைதி இல்லாத ஒரு நிலை, அதை வந்து கண்டுபிடிக்க முடியுது. அவங்களே அதை வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம மற்ற விஷயங்களுக்கான தீர்வுகளை பேசிக்கிட்டே இருக்கும்போது கூட இந்த விஷயம் கடைசியில் வந்து நிற்கிது. அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இது இருக்குது. அதே போல் நிறைய பள்ளியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை கல்லூரியில் வேலை பார்க்க கல்லூரி முடித்தவங்களா இருக்கட்டும், இல்லை வேலை பார்த்து கொண்டு இருப்பவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவதை பற்றிய அல்லது எதிர்காலத்தை குறித்த பயம் அதிகம். நிகழ்காலத்திலேயே அவ்வளவு குழப்பம், எதிர்காலத்தை பற்றி பயம், இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து தகவலை வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதற்கு தீர்வுகள் என்ன? நான் இத்தனை பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டே இருந்தால் கூட அதெல்லாம் அவங்களுக்கு சொல்யூஷனை கொடுக்குதா அப்படின்றப்ப அது மிகப்பெரிய ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. இல்லை, அவங்க உதாரணத்துக்கு அயல் நாடுகளில் நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போய் இக்கட்டான சூழ்நிலையை நான் உதாரணம் சொல்கிறேன். இங்கேருந்து அயல் நாட்டுக்கு படிக்க போய் அங்கே அவங்களுடைய அந்த படிக்கும் காலம் முடிஞ்ச உடனே வெளியேற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயத்தில் அவங்க வந்து ஒரு வேலையை கிடைச்சிருச்சுன்னா அங்கேயே அடுத்து தங்க முடியும், அப்படி ஒரு நிலையும் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் சிலர் நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இருந்த நம்ம டெக்னிக்கலாக அவங்க வந்து கேரியர் கவுன்சிலிங்கிற மாதிரி வந்தால் கூட உள்ளுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை வேறையாக இருக்கும். அப்போ அதை சால்வ் பண்ண உடனே இயல்பாக ஓரிரு வாரங்கள்லேயே அவங்களால அங்கே இருக்கக்கூடிய அந்த நாடுகள்லேயும் பல்வேறு வேலை வாய்ப்புகளை ஓரிரு வாரங்கள்லேயே அவங்களால கண்டுகொள்ள முடியுது. இப்போ இதற்கெல்லாம் வந்து அடிப்படையில் இந்த தியான முறைகள் மிகப்பெரிய அளவில் உதவுது அப்படின்றது கொரோனா பீரியடில் எத்தனை விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அந்த சமயத்தில் இந்த தியான முறைகள் மிகப்பெரிய அளவில் உதவுச்சு. அதன் பிறகு இந்த காலகட்டங்களில் நான் பல்வேறு பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டே வந்தாலும் ஒவ்வொரு மனிதர்களையும் சந்திக்கும் பொழுது அதற்குள்ளே இருக்கக்கூடிய அடிப்படை சவாலாக இது இருக்கிறப்ப அப்போ இந்த பயிற்சிகள் நம்ம அப்பப்போ ஒருத்தொருத்தவங்க கேட்குறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டே இருந்தோம். அதன் பிறகு 2024 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி மீண்டும் ஒரு சுதந்திரம் அப்படின்ற மாதிரி மீண்டும் ஒரு முறை இதை வந்து நம்ம திரும்ப துவங்கி இணையவழியில் பயிற்சியாக கொடுத்துட்டு வர்றோம். இது உண்மையிலேயே வேலை செய்தா செய்யலையா, எப்படி வேலை செய்யுது, எப்படி எனக்கு இது தீர்வாக அமையும் அப்படின்னு கேள்விகள் பல கேள்விகள் இருக்கலாம். மிக எளிமையாக இதற்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னா, நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். இருந்தாலும் நம்ம இணைய பக்கத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து அவங்களுடைய பயிற்சியோடைய அனுபவத்தை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அதில் ஒரு சிலதை மட்டும் நம்ம அப்படியே வெளியிட்டுருக்கோம். எந்த ஒரு எடிட்டிங் அது இதெல்லாம் பண்ணலாம், அப்படியே அவங்க நேரடியாக பேசுனதை அப்படியே கொடுத்துருக்கு. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அதை பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதே போல் கூகுள் ரிவ்யூலையும் நீங்கள் போய் பார்க்கலாம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பயிற்சிக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய நோக்கமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த பயிற்சி ஆரம்பித்ததுக்கு மிகப்பெரிய நோக்கம் இருக்குது. அது என்னன்னா மிக எளிமையானது. இந்த அகிலத்தோடைய அமைதிக்கான விதை வந்து ஒவ்வொரு தனி மனிதனின் அக அமைதியில் இருக்குன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். அந்த அக அமைதியை வளர்த்தெடுப்பதற்கு தியான முறைகள் மிகப்பெரிய பங்களிப்பை செய்யும்ன்றது நான் உறுதியாக நம்புகிறேன். இது வெறும் நம்பிக்கை இல்லை, அதை வந்து செயல் வடிவமாக செய்து பார்த்து அனுபவபூர்வமாகவே நான் குறிப்பெடுத்து வச்சு அதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல தான் நம்ம பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்களும் அதே போல தான் அந்த வழிமுறைகளை கடைபிடித்து அவங்க வந்து பல்வேறு மாற்றங்களை மிக குறைந்த நாட்கள்லேயே அவங்க வந்து கண்டு கொண்டிருக்காங்க. மிக குறைந்த நாட்கள் நான் சொல்கிறது ஓரிரு நாட்கள், 3 நாட்கள்லேயே அவங்களுக்கு அந்த 3 நாட்கள்னா நாட்கள் முழுவதுமா இல்லை, சில மணி நேர பயிற்சியிலேயே அவங்களால அதை கண்டுகொள்ள முடிந்திருக்கு. அப்போ நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் பல்வேறு சவால்கள் இருக்கலாம். நான் இதுதான் உங்களோட வாழ்க்கையில் சவாலாக இருக்கும், அதுதான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல. ஆனால் அதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய கவன குவிப்பின்மை அல்லது கவன சிதறல், மன அமைதியின்மை, உறக்கமின்மை, உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய சவால்கள், அதாவது மனம் சார்ந்து உடல் நலத்தில் ஏற்படக்கூடிய சவால்கள், நிகழ்காலத்தில் வாழாமல் கடந்த காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை, இது எல்லாத்துக்கான தீர்வாக இது அமைதி. அப்போ அது நமக்குள்ளே வந்த அதை நம்ம அதுக்கான வழிமுறைகளை கற்றுக்கொண்டு பயிற்சி செய்துட்டோம் அப்படின்னா மற்ற பக்க விளைவுகளாக இருக்கக்கூடிய மற்ற சவால்கள் எல்லாத்தையும் நம்ம கடந்து வர முடியும் அப்படின்ற டாக்குமெண்டட் தகவல்களோடு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதன் பிறகு நீங்கள் மேலும் நம்மளோட இணைய பக்கத்தில் தகவல்களை பார்த்துட்டு நீங்கள் வந்து அக அமைதி தியான பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். இது ஒரு மிகப்பெரிய சவாலாக எடுத்து தான் நானுமே பண்ணுறேன். எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு சமூகத்தில் என்னென்ன சிக்கல்கள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். தொடர்ந்து என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தினசரி நமக்கு தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் தியான முறைகள் மூலமாக தியானத்தை கற்றுக்கொண்டு அக அமைதியை மேம்படுத்தி சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற ஒரு முக்கிய நோக்கத்தை வைத்துக்கொண்டு இந்த முயற்சியை நான் எடுத்திருக்கேன். இது நிச்சயமாக உங்களுடைய ஒவ்வொருவர் வாழ்விலையும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக பெண்களுக்குன்னு தனி வகுப்புகளும் நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அவர்களுடைய பங்களிப்பு சமூகத்துக்கு மிக மிக அவசியம். ஆகையால் அவங்களுக்கும் தனியாக பயிற்சி வகுப்புகள் இருக்குது. அவங்க எல்லோரும் கலந்து கொள்ளக்கூடிய வகுப்புகளையும் கலந்து கொள்ளலாம். இருந்தாலும் அவங்களுக்கும் தனியாக பயிற்சி வகுப்புகளும் துவங்கியிருக்கு. அதுக்கு காரணம் கடந்த ஆண்டுகளில் பயிற்சியில் கலந்துக்கிட்டவங்க கொடுத்த ஒரு அவங்களுடைய ஒரு ஆலோசனை பேரில் தான் இதை நம்ம துவங்கியிருக்கோம். அதையும் கூட துவங்கியிருக்கு. இந்த முன்னெடுப்பு நிச்சயமாக பங்களிப்பு செய்யும், சமூகத்தின் நல் மாற்றத்திற்கு பங்களிப்பு செய்யும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா, அதில் நீங்களும் அந்த பயணத்தில் இணைந்து கொள்ளணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இந்த பயணத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம். இது ஒரு வழியில் என்னோட பங்களிப்பு. இன்னும் பல்வேறு வகையில் நான் தொடர்ந்து பங்களிப்பு செய்து கொண்டே இருப்பேன். அதே போல் நீங்களும் உங்களுடைய அக அமைதியை வளர்த்து கொண்டு உங்கள் வாழ்வியலை மேம்படுத்தி கொண்டு அதோடு சேர்த்து சமூகத்தின் நல்ல மாற்றத்திற்கும் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் வச்சுக்கிறேன். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்புகளுக்குள்ளே சந்திக்கலாம். அதுக்கு தேவையான தகவல்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கு குறித்த தகவலை அறிந்து கொள்வதற்கு கீழே நம்மளுடைய தகவல்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணும் இருக்குது, அதையும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அதற்கும் தகவலை கேட்டு அறிந்து கொள்ளலாம். அல்லது mytechacademy.com அங்கே போய் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லாட்டி கூகுளில் RDRC resource development research centre அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி கூட நீங்கள் பார்த்து கூகுள் ரிவ்யூ எல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.